சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் வல்லமை உள்ளவர், சக்தி நிறைந்தவர் என்பதை இன்றும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அதிசயத்தை, அற்புதத்தை சாட்சியாக ஒரு குடும்பம் பகர வருகிறார்கள். ஆண்டவரை நாம் அவர்களோடு சேர்ந்து துதிப்போம். சாட்சியம் பகர வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட இந்த குடும்பத்தார் வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேல மைக் வாங்க.
இல்லத்துக்கு நான் போகையில் கோவாவுக்கு போகிற நேரத்துக்கு என் குழந்தைக்கு நான் கோவாவுக்கு போகிறப்ப நான் பணத்தை கட்டிட்டோமே, நம்ம எப்படி போகாமல் இருக்கிறவும் முடியல என்னால். அதே சமயத்தில் என் பிள்ளையும் விட்டுட்டு என்னால் போக முடியல. நான் சாமி மேலே ஒரே நம்பிக்கை, என் பிள்ளைக்கு சுகப்பிரசவம் கிடைக்கணும் சாமி, நான் நல்ல முறையில் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து உங்களை நான் வணங்கிட்டு வரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டு போனேன். அதேபடி நானும் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். என் பிள்ளைக்கு நல்லா சுகப்பிரசவம் ஆயிடுச்சு. கோடான கோடி நன்றி இந்த சௌரியாருக்கு.
இயேசுவே உமக்கு நன்றி.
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 இயேசுவே உமக்கு நன்றி.